உனக்கெல்லாம் தகுதி தரம்லாம் இல்லைன்னு சொன்னவங்க மத்தியில தகுதிப்படுத்தி தரப்படுத்தி உயர்த்தி வச்ச என் தேவாதி தேவனாகிய கிறிஸ்து இயேசுவை நான் ப்ரமோட் பண்ணலன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய பாவம், பெரிய சாபக்கேடு. ஏங்க ஏன் பிரதர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, கிறிஸ்டியானிட்டியை ப்ரமோட் பண்ணதை ஸ்டாப் பண்ணி ரிலீஜனை உள்ள கொண்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு. என் மரணம் வரை, என் மூச்சு முடியும் வரை கிறிஸ்துவை ப்ரமோட் பண்ணுறதை நான் நிறுத்த போறதில்லை. என்ன ஃப்ரீயா ப்ரமோட் பண்ணவரை நான் எப்படிங்க ப்ரமோட் பண்ணாம இருக்க முடியும்? எப்படிங்க? இந்தியாவில் மட்டும்தாங்க இதை ரிலீஜனாக பார்க்குறாங்க. ஓகே, நிறைய நாடுகளில் கிறிஸ்டியானிட்டின்றது ஒரு அன்பு, ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு மார்க்கம். ஓகே, அந்த அன்பு இன்னைக்கு இல்லாத நிறைய பேர் ஏங்கி தவிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேரை எத்தனை பேர் நேசிக்கிறாங்கன்னு தெரியல. ஒரே ஒரு வாழ்க்கை இயேசுக்கு நீங்க சும்மா ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன். ஓகே, எந்தனா சர்ச்சுக்கு போங்க, இப்போ உடனே வந்துருவாங்க மதம் மாற்றம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன யாரும் மாத்தல. நான் என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே புரியாம கதி கலங்கி நாசமா சுத்தின்னு இருக்கும்போது கிரைஸ்டுக்காக என்னுடைய வாழ்க்கையை கொடுத்தேன். ஒருத்தர் வந்து சொன்னாரு, கிறிஸ்துவை ஏத்துக்க பண்ண பயா அப்படின்னு சொல்லி துரத்துனேன். அதே அவர் சொன்னதை ஒரு நாள் அவரே அறியாம நான் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் அவரை பார்ப்பேன். நம்ம அண்ணன் நம்ம ஏரியால தான் இருக்காங்க. வார்த்தை என்னை தேற்றுச்சு. ஓகே.